ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேலையாக தனுஷ்கோடி வந்திருந்தேன். அங்கே வந்து சுற்றி பார்க்கும்போது இங்கே ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மார்க்கெட்டு மாதிரி ஒரு கடை பார்த்தேன். அதை தான் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தனுஷ்கோடியில் உள்ள இந்த சர்ச்சுக்கிட்ட தான் நம்ம அந்த மினி சூப்பர் மார்க்கெட் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த கடை பேர் விஜி, ஓனர் பேர் விஜி தான். இங்கே தரமான பொருள்கள் கிடைக்கும்.
மாமனா தங்கச்சி மேடமா?
நான் தங்கச்சி வரோம். கரெக்டாக சொல்கிறீங்க, பார்த்தாப்புல இருக்கும்.
நான் பார்த்துருக்கேன்.
சங்கு, சங்கால் செஞ்ச செயின், வளையல்,
நீங்கள் அங்கே தான் தங்கச்சியை கட்டி விட்டுருக்கு.
ஆ ஆ தெரியும்.
சாந்தி.
சங்கை வச்சு செஞ்ச கண்ணாடி, கம்மல், சாவி கொத்து, முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே இங்கே இருக்கும். அலங்கார பொருட்கள்.
வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் விஜி. நான் தனுஷ்கோடியில் வந்து சங்கு கடை வச்சுருக்கேன். கடலில் கிடைக்கிற அனைத்து வகையான சங்குகளையும் நாங்கள் எடுத்து ஆசிட்டில் போட்டு க்ளீன் பண்ணி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பிளேஸ் தனுஷ்கோடியில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வந்து ஆயிரத்தி அறுபத்தி நாலு பெரிய புயல் அழிஞ்சு போன இடம். இங்கே பார்க்குறதுக்கு பழைய பில்டிங் தான் இப்போ வரைக்கும் நினைவு சின்னமாக இருக்குது. இங்கே பார்க்குறது பழைய church, post office, railway station, இந்த மாதிரி பழைய பில்டிங் இன்னும் இங்கே இருக்குது. நாங்கள் வந்து ஆயிரத்தி அறுபத்தி நாலு பின்னாடி வந்து எங்கள் வாரிசுலாம் நாங்கள் வந்தவங்க, எங்கள் தாத்தா பாட்டெலாம் காலத்தில் இருந்தவங்க. இப்போ நாங்கள் வந்து மீன் பிடிக்கிறோம். இங்கே முந்நூறு குடும்பம் இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரமே மீன் பிடி தொழில் தான். இதை நாங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே என்னென்ன பொருள் கிடைக்குன்னு கேட்டீங்கன்னா, இங்கே முத்து, பவளம், ஸ்படிக மாலை, சங்கு, அப்புறம் பேச்சு, என்ன இந்த கோமச்சக்கரத்தில் பண்ணுற ட்ரீ, இது சங்குலேயே பண்ணுற பீகாக், இந்த மாதிரி கோகோனட்டில் பண்ணுற வந்து மங்கி, இப்படி உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான திங்ஸ் தான் இங்கே வந்து அனைத்து வகையான திங்ஸும் கிடைக்கும். நாங்கள் கடை வந்து பத்து வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி எப்படின்னா பீச் ஓரமாக கடை வச்சுருந்தோம். அப்போ தான் ரோடு வசதி கிடையாது. இந்த ரோடு போட்டு அஞ்சு வருஷம் தான் ஆச்சு. அப்போ எப்படின்னா மணல்லே வர வண்டி ஃபோர் வீலர் டிரைவ்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து வர டூரிஸ்ட் நைட் வந்து கடற்கால பீச் ஓரமாக இறக்கி விடுவாங்க. அப்போ நாங்கள் அங்கே தான் கடை வச்சு பீச் ஓரமாக வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எப்படின்னா ரோடு போட்டதுனால வந்து எல்லா டூரிஸ்ட்டுமே சர்ச்சு பக்கம் வரக்காண்டி நாங்கள் சர்ச்சு பக்கத்துலேயே கடையை வச்சுருக்கோம். இங்கே எண்பது கடைகள் இருக்குது. எல்லாமே யூனியனில் சேர்ந்ததே. எங்களை எப்படின்னா எல்லா திங்ஸுமே நல்லா இருக்கும். நீங்கள் எங்கே வாங்குற திங்ஸோட இங்கே எப்படின்னா நல்ல பொருளாகவும் இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு சொல்லியே கொடுத்துருவோம் இந்த சங்கோடைய மகிமை எப்படி, இதனால் என்ன பயன்கள் கிடைக்கும், இதை வச்சு என்னென்ன உங்களுக்கு வீட்டில் நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொரு சங்கு வித்தியாசமாக கொடுக்கும்.